வணக்கம். மங்கள வாராகி இன்னைக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அந்த பாடல் ஞாபகம் வர்ற மாதிரி அழகான கொண்டை, அதில் ஒரு பூசரத்தை சுற்றி வச்சிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. புடவைக்கட்டு ஆஹா ஓஹோன்னு இருக்குது. இன்னைக்கு நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் ஆறாவது நாள் ஆஷாட நவராத்திரி பூஜை. நேத்திக்கு ஓம் அங்காளம்மன் பூஜா ஸ்டோர்லேருந்து பாக்யலட்சுமி கொடுத்து அனுப்பியிருந்த வராகி அம்பாளை தான் பிரதான தெய்வமாக இன்னைக்கு வச்சு கிரிசக்ர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமாவளியில் ஒரு திருநாமம் உண்டு. மலையையே சக்கரங்களாக பயன்படுத்தி பன்றிகள், காட்டு பன்றிகள் இழுத்து வரக்கூடிய ரதத்தை செலுத்தக்கூடியவளாக வாராகி அம்பாள் இருக்கிறாள். அவளுடைய தலைவியாக லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி அந்த தேரில் அமர்ந்து பவனி வரக்கூடிய காட்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் தினந்தோறும் ஏதாவது ஒரு அலங்காரம் பண்ணணும், ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணணும்னு எனக்கு மனசில் தோன்றதெல்லாம் அது எல்லாமே என்னுடைய அன்னை மீனாட்சி சீட்டு எடுத்து கொடுக்குற கிளி சீட்டு எடுத்து கொடுக்குதுன்னு நான் சொல்கிறேன் இல்லையா. தினந்தோறும் அதிகாலையில் தோன்றக்கூடிய எண்ணங்களை தான் நான் வடிவமைக்கிறேன். என்கிட்ட இருக்கக்கூடிய வராகி ஸ்வரூபங்களை எல்லாம் கொண்டு வந்து ஒரு நாள் அசம்பிள் பண்ணி வச்சேன். ஆனால் ஒவ்வொரு நாள் எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அம்பாலே வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. வராகி அம்பாளுடைய பெருங்கருணையும் பேரருளும் அருட்கடாட்சமும் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.